ஆதியும் கவியும் பிரிக்க முடியாத நண்பர்கள். கவின் வீட்டில் நிலா என்ற ஒற்றைத் தங்கை. நிலா கல்லூரி படிப்பில் இருந்தாலும் ஒரு மர்மமான மெல்லிய வசீகரம் அவள் மீது படர்ந்திருக்கும். அவள் தேவையில்லாமல் வெளியே வரமாட்டாள். ஆனால் வந்தாலோ அந்த இடத்தின் மொத்த ஒளியும் அவள் மீதுதான் திரும்புவது போல இருக்கும். ஆதிக்கு நிலா மீது ஒரு அண்ணன் நண்பனின் தங்கை பாசம் மட்டுமே இருந்தது அதுவரை. ஒரு முக்கிய ஓவியப் போட்டிக்கு தயாராகுவதற்காக கவின் நிலாவை ஆதியிடம் ஒப்படைத்துவிட்டு இரண்டு வாரங்கள் வெளியூர் செல்கிறான். நிலாவின் ஓவியங்களுக்கு விமர்சனம் சொல்லி உதவவும், அவள் பாதுகாப்புக்காகவும் ஆதிக்கு அந்தப் பொறுப்பு வழங்கப்பட்டது. முதல் நாள் இரவின் வசீகரம். ஆதி நண்பனின் பொறுப்புடன் கவின் வீட்டுக்குச் செல்கிறான். நிலா மாடியில் மெல்லிய நிலவொளியில் அமர்ந்து கருமை நிற ஓவியத் துணியில் ஏதோ வரைகிறாள். அவளது கண்களில் ஒரு தீவிரமான தேடுதல் தெரிந்தது. நிலா, என்ன தனியா இருட்டா இருக்கே? ஆதி கவலையுடன் கேட்டான். நிலா நிமிர்ந்து பார்த்தாள். அவளது கூர்மையான கண்கள் ஆதியை ஒரு கணம் ஊடுருவியன. சில நேரங்களில் இருட்டுதான் எல்லா நிறங்களையும் தெளிவா காட்டும் ஆதி அண்ணா. நான் வரையறது ஒரு மர்மமான பெண்ணோட உருவம். ஆதி ஆர்வத்துடன் அருகில் வந்தான். அந்த ஓவியத்தில் ஒரு பெண்ணின் கண்கள் மட்டும்தான் தெளிவாக வரையப்பட்டிருந்தன. அந்த கண்களில் ஏதோ ஒரு ரகசியத்தை கடத்தும் வசீகரம் இருந்தது. இந்த கண்களில் இவ்வளவு ஆழம் எப்படி? ஆதி கேட்க, நிலா லேசாக புன்னகைத்தாள். உங்களுக்கு தெரியாதா ஆதி அண்ணா? சில கண்களில் நீங்க என்ன தேடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியற வரைக்கும் அது மர்மமாதான் இருக்கும். என்று அவள் கண்களை சிமிட்டினாள். அந்த கணத்தில் ஆதியின் இதயத்தில் ஒரு புதிய விறுவிறுப்பான உணர்வு தோன்றியது. நண்பனின் தங்கை என்ற எல்லையை அவள் பேச்சு உடைத்தது. அடுத்தடுத்த நாட்களில் நெருக்கம். நிலாவுடன் இருந்த நாட்களில் அவளது அமைதியான புன்னகை, மெல்லிய சிரிப்பொலி, அசாதாரணமான ஓவியத் திறமை என அனைத்தும் ஆதியை வசீகரிக்கத் தொடங்கின. ஒருநாள் நிலா தனது ஒரு கவிதையைப் படித்துக் காட்டச் சொன்னாள். ஆதி அவளுக்காக ஒரு புதிய கவிதையை எழுதினான். கவிதையின் வரிகள் உணர்ச்சிபூர்வமாக இருந்தன. கவிதை முடிந்த பிறகு நிலா.
அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். ஆதி அண்ணா, உங்க கவிதையில வர்ற வலி அது உங்க கண்களிலேயே தெரியுது. என்னோட ஓவியங்கள் அந்த வலியை வர்ணிக்க முடியுமான்னு தெரியல. ஆனா உங்க கவிதை என் மனசுல இருக்கிற அழகான விஷயங்களை ஓவியமா வரைய தூண்டுது என்று அவள் மிக மெல்லிய குரலில் பேசினாள். அவளது சுவாசத்தின் சூடு ஆதியின் அருகில் பட்டு திரும்பியது. அந்த கணம் அவர்களின் நெருக்கத்தை ஒரு படி அதிகரித்தது. ஆதி நிலாவின் கரம் பற்றி, உன் ஓவியம் எப்போதும் உன் மனதில் பிரதிபலிப்பு நிலா. உண்மையான அழகை யாருமே வரைய முடியாது. அதை உணரத்தான் முடியும். அவள் கண்களை ஒரு கணம் மூடி அந்த வார்த்தைகளின் ஆழத்தை ஏற்றுக்கொண்டாள். இருவரின் உள்ளங்களுக்குள் வார்த்தைகள் இல்லாமல் பேசிக்கொள்ளும் காதல் மெல்ல மெல்ல பூத்தது. நட்பை கடந்த துணிவு. கவின் திரும்பி வந்தபோது ஆதியின் தயக்கமும் நிலாவின் பார்வையின் தீவிரமும் கவினுக்கு புரிய ஆரம்பித்தது. மறுநாள் ஆதி கவினிடம் தன் காதலை தயங்கி தயங்கி கூறினான். கவின் சிரித்தான். உன் கண்ணுல ஆயிரம் மின்சாரம் ஓடுனப்பவே எனக்கு தெரியுமுடா. நிலாவோட புன்னகையில் ஒரு புது அர்த்தம் தெரிஞ்சிச்சு. நீ என் நண்பன், நிலா என் தங்கை. உங்க காதல் பரிசுத்தமா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு கண்டிப்புடன் கவின் சொன்னான். நீ அவளை நேசிச்சா எங்க நட்பை மரியாதையோடு வச்சிக்கணும். உன் காதலை நிரூபிச்சா மட்டுமே என் சம்மதம் கிடைக்கும். நீ நேர்மையான அவள்கிட்ட பேசு. ஆதிக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. வசீகரமான ஒப்பந்தம். ஆதி நிலாவை சந்தித்து தன் காதலை சொல்லத் துணிந்தான். நிலா மொட்டை மாடியில் தன் முடிக்கப்படாத ஓவியத்தை பார்த்து கொண்டிருந்தாள். நிலா, உன் ஓவியம் மாதிரி என் மனசுல ஒரு ஓவியம் இருக்கு. அது நீதான். ஆதி தன் காதலை மென்மையாக தொடங்கினான். நிலா சிரித்தாள். எனக்கு தெரியும் ஆதி அண்ணா. ஆனா இந்த ஓவியத்துல ஒரு பகுதி வரையப்படல. அதுக்கு நான் உங்ககிட்ட ஒரு சவால் வைத்திருக்கிறேன். என்ன சவால்? ஆதி விறுவிறுப்புடன் கேட்டான். இப்போது நான் வரைகிறது காதலின் உறுதி என்ற தலைப்பில் நீங்க அடுத்த ஒரு வாரம் முழுக்க ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் ஒரு புதிய சவாலை எனக்கு கொடுக்கணும். அதை நான் முடிஞ்சா நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா காதல் ஒரு சாகசம் மாதிரி இருக்கணும். அதுல ஒரு மெழுகு ஏத்துற சுவாரஸ்யம் இருக்கணும். ஆதி உற்சாகம் அடைந்தான். ஏற்றுக்கொண்டேன்.
என் கவிதை மாதிரி என் காதலும் நிரூபிக்கப்படும். அவர்களின் அந்த ஒரு வார காதல் சகாப்தம் தொடங்கியது. ஒவ்வொரு சவாலும் அவர்களை மேலும் நெருக்கமாக்கியது. நிலாவின் மெல்லிய கவர்ச்சியும் ஆதியின் துணிவான காதலும் அந்த கதையை விறுவிறுப்பாக்கியது. இறுதியில் நிலா தன் ஓவியத்தில் ஆதியின் முகம் வரையும் போது அவர்களுடைய காதல் ஆழமாக மலர்ந்தது. கவியின் அவர்களின் மகிழ்ச்சியை கண்டு, நீ ஜெயிச்சிட்டடா ஆதி. என் தங்கைக்கான சரியான துணையை நீ நிரூபிச்சிட்ட. ஆதி நிலாவின் கைகளை பற்றினான். என் நிலவே, என் நண்பனின் வீட்டுக்கு வந்த நிலவே, நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னுடைய ஓவியங்களுக்கு நான் தான் நிரந்தர ரசிகன். உனக்கோ நிரந்தர துணையாக இருக்க விரும்புகிறேன். நிலா மகிழ்ச்சியில் ஆதியின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவர்களின் காதல் இரு குடும்பங்களின் ஆசீர்வாதத்துடன் நண்பனின் நம்பிக்கையுடனும் மலர்ந்தது. செய்ய விரும்புவதை இப்போதே செய்யுங்கள். எதிர்காலம் யாருக்கும் உறுதியானதல்ல. இது போன்ற கதைகளை கேட்டிட எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறந்துவிடாமல் செய்யுங்கள். நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.